ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ட்ராவலிங் ஸ்டோரியில் எந்த இடத்துக்கு போகிறோன்னா, சென்னை மிக அருகாமையில் இருக்கிற 1000 வருடம் பழமையான ஒரு சிவன் கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த சிவன் கோயில் வந்து ராஜராஜ சோழன், தஞ்சாவூர் பெரிய கோயில் ராஜராஜ சோழனோட அப்பா இரண்டாம் குலோத்துங்க சோழனால் கட்டப்பட்டது. அப்போனா பார்த்துக்கோங்க, ராஜராஜ சோழன் தஞ்சாவூர் பெரிய கோவிலை விட பழமையான கோயில் இது. இந்த கோயில் எங்கே இருக்குன்னா, சென்னைக்கு அருகாமையில் தாம்பரம் பக்கத்தில் சேலையூர் மாடம்பாக்கம்னு ஒரு ஏரியா இருக்குது. அது உள்ளே தான் அமைஞ்சிருக்கு. தாம்பரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. இந்த பக்கம் மாடம்பாக்கம் வேளச்சேரி பார்த்தீங்கன்னா வேளச்சேரியிலேருந்து ஒரு 12 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. நீங்கள் அங்கேருந்து வர மாதிரி இருந்தால் ராஜகீழ்பாக்கம்னு ஒரு சிக்னல் இருக்கும். அந்த சிக்னலில் வந்து மாடம்பாக்கம் மெயின் ரோடுங்கிறதுல உள் வழியாக வந்தீங்கன்னா இந்த கோயிலை வந்து சேரலாம். இப்போ நம்ம வந்து மாடம்பாக்கம் கோயில் பக்கத்தில் தான் போயிட்டுருக்கோம். இந்த மாடம்பாக்கம் கோயில் அப்படின்னா பெரிய சிறப்பு வாய்ந்தது, 1000 வருஷத்து பழமையான கோயில்னு சொல்லி கேட்குறீங்களா? இந்த வரலாறு கேட்டிங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை முழுசாக பாருங்கள், உங்களுக்கு பிடிச்ச கண்டென்ட்டாக இருக்கும். கபில முனிவர்னு ஒரு மகா முனிவர் இருந்திருக்காரு. அவர் வந்து ஒரு சிவனோட பெரிய பக்தர், சிவர் பக்தர். நாள்தோறும் அவரை வந்து பூஜித்து பூஜை செஞ்சு எல்லாமே வணங்கிட்டு இருப்பார். அப்படி ஒரு நாள் வணங்கிட்டு இருக்கும்போது அவர் என்ன ஞாபகம் மறதியா இல்லை எதனாலன்னு தெரியல, அவர் வந்து வலது கையில் மலர் தூவி பூஜை செய்யாமல் இடது கையில் மலர் தூவி பூஜை செஞ்சதுனால சிவன் வந்து சிவனோட கடும் கோபத்துக்கு உள்ளாகிட்டார். அதனால் பார்த்தீங்கன்னா அவரை வந்து சிவபெருமான் என்ன பண்ணிட்டாருன்னா, நீ மாடாக மாறிடுவ இன்று முதல் அப்படின்னு சொல்லி சபிச்சிட்டாரு. ஸோ மாடாக மாறின அந்த கபில முனிவர் என்னன்னா, இந்த மாடம்பாக்கம் ஏரியாவில் தான் ஒரு மாட்டுத் தொழுவத்தில் மாடுகளோட மாடுகளாக வாழ்ந்துக்கிட்டு இருந்தார். அப்படி வாழ்ந்துக்கிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா, இந்த மாடுகளோட மாடுகளாக மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கும்போது இந்த கபில முனிவர் அந்த மாடு மட்டும் தினமும் ஒரு பகுதிக்கு போயிட்டு தன்னோட பாலை வந்து தானாகவே பீச்சி தரையில், தானாகவே பாலை வந்து தரையில் பீச்சி கறந்துட்டு மாட்டுக்காரர் வந்து டெய்லி பார்க்கும்போது அவரால் வந்து என்னடா இது மாட்டு மடியில் பார்த்தீங்கன்னா பாலே இல்லை, எப்படி பால் மிஸ் ஆகுது அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரே வருத்தத்தில் இருந்தார். ஏன்னா அவர் இந்த பாலை வச்சு தான் வியாபாரம் பண்ணி குடும்பத்தை நடத்திக்கிட்டு இருந்தார். ஸோ இது மறுநாளும் இதே மாதிரி தொடர்ந்த உடனே அவர் என்ன பண்ணார்னா, இந்த மாடை நம்ம வந்து எங்கே போகுது, எப்படி, என்ன, எதனால் அப்படி நடக்குதுன்னு சொல்லி அந்த மாடை வந்து பின்தொடர ஆரம்பித்தார். அப்படி பின்தொடர ஆரம்பித்தம்போது அந்த மாடு ஒரு பகுதியில் போய் ஒரு தரையில் வந்து மேடு மாதிரி உள்ள தரையில் வந்து தன்னோட பாலை தானாகவே பீச்சிக்கிட்டோன்னா அவருக்கு வந்து மிகவும் ஆச்சரியமும் ஆத்திரமும் வர ஆரம்பிச்சிருச்சு. ஆச்சரியமும் ஆத்திரமும் வர ஆரம்பித்த உடனே அந்த மாட்டை போய் ரொம்ப கொடுமையாக ஒரு கம்பால் தாக்கிடுறாரு. கம்பால் தாக்குன உடனே அந்த மாடு துள்ளி குதித்து தரையில் காலை நல்லா முட்டுற மாதிரி முட்டி துள்ளி குதித்து ஓடின உடனே அந்த தரையில் வந்து ரத்தம் வந்து அப்படியே ஆறா பெருக்கெடுக்க ஆரம்பிச்சிச்சு. மக்கள் யாருக்கும் எதுவும் புரியல. ஆனால் உண்மையிலே பார்த்தீங்கன்னா அந்த பசு வந்து டெய்லி அங்கே உள்ளே இருக்க ஒரு சுயம்பு லிங்கத்துக்கு பால் ஊற்றி தன்னோட விமோச்சனத்துக்காக தினமும் அபிஷேகம் பண்ணியிருக்கு சிவலிங்கத்தை. ஆனால் ஊர் மக்களுக்கு என்னடா அது ஒரு ரத்தமாக பொங்குது, என்ன ஏதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி ராஜா எல்லாரையும் வரவழைச்சு பார்த்தோம்னா அந்த தோண்டி எடுத்து பார்க்குறாங்க, அது உள்ள சிவலிங்கம் இருந்திருக்கு. அப்போ அந்த சிவலிங்கத்தை வந்து இந்த சிவலிங்கத்துக்காக தான் இந்த சிவலிங்கத்தை தான் மாடு வந்து தானாக பூஜித்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வணங்கியிருக்காங்க. பரவாயில்ல, இந்த மாட்டுக்கு வந்து இவ்வளோ இது அறிவு இருந்திருக்கு, இங்கே வந்து ஒரு சிவலிங்கம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சு அப்புறமா பார்த்தீங்கன்னா சிவன் காட்சி அளித்து அந்த மாட்டுக்கு வந்து விமோச்சனம் கொடுத்த பகுதி தான் இந்த பகுதி. அந்த சிவலிங்கம் தோன்றிய இடத்துலையே இந்த கோயிலையும் உருவாக்கிட்டாரு அந்த ராஜா, இரண்டாம் குலோத்துங்க ராஜா. அதுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த சிவலிங்கத்தில் அந்த மாடு வந்து துள்ளி குதிச்சதில் ஒரு வெட்டுக்காயம் இருக்கும். அந்த சிவபெருமானோட தலையில் வந்து அந்த மாடு வந்து துள்ளி குதிச்ச வெட்டுக்காயம் இன்னமும் அந்த லிங்கத்தில் இருக்குங்கிறத எல்லோரும் சொல்கிறாங்க. ஸோ நம்ம இப்போ கோயிலை வந்தடைஞ்சாச்சு. ஸோ இந்த கோயிலோட கதை வந்து இதுதான். அதனால தான் இந்த கோயிலுக்கு தேனுபுரீஸ்வரர் அப்படிங்கிற பேர் வந்துச்சு. தேனுங்கிறது பசுமாடுக்கு குறிக்குமா, ஈஸ்வரர் வந்து சிவனை குறிக்கிறது. அதனால தான் நம்ம பகுதிக்கு வந்து தேனுபுரீஸ்வரர் சிவன் கோயில் அப்படின்னு ஐதீகம். ஸோ வாங்க இப்போ கோயில் உள்ளே போய் அந்த அழகை பார்க்கலாம். பார்த்தீங்களா, எல்லாமே பழங்காலத்து. நல்ல பெரிய கோயில், ரொம்ப அழகாக இருக்குது. இங்கே பாருங்கள், பெரிய முதல் சுவர், பெரிய கோயில் இது. பார்க்கவே பயங்கர இதுவாக இருக்குது. அந்த காலத்தில் எப்படி கட்டியிருக்காங்க பாருங்கள், மிக அருமையாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒரு நல்ல ஒரு இன்ஃபர்மேஷனான வீடியோவோட சீக்கிரம் உங்களை சந்திக்கிறேன்.